நம்ம அரவிந்த் சரியான நேரத்துல வந்ததுனால மல்லிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம காப்பாத்த முடிஞ்சது. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் கிட்டயும் வந்து இப்ப என்ன சொல்லி இப்போ வந்து இப்ப ரொம்பவே பதட்டப்பட வச்சாங்க. இது எல்லாமே வந்து இப்ப கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததான் வந்து இப்ப நடந்துச்சு. அந்த இடத்துல நம்ம அரவிந்த் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து இப்ப எதிர்பார்க்கவே இல்லை. மல்லிக்கு வந்து இப்ப ரொம்ப நல்லது தான் நடந்துச்சு. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம அரவிந்த் இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே தெளிவாக சொல்றாங்க. மல்லி வந்து இப்போ என்ன நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ என்ன சந்தோஷமா தானே இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் வந்து இப்போ என்ன நாங்கள் சந்தோஷமாலாம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன விஜய் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது ஏற்கனவே மல்லி சொல்லும் போதே வந்து இப்போ என்ன ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ என்ன அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அடுத்ததான் வந்து இப்போ என்ன விஜயை பார்த்து பேசும்போது கடைசியில் வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே சொல்லி நம்ம விஜயை வந்து இப்போ என்ன மல்லி கூட வந்து சேர்த்து வைக்கிறாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை நாளா வந்து இப்போ என்ன நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கரமா கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மல்லியோட அண்ணனுக்கும் மல்லியோட குடும்பத்துக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அரவிந்த் இருந்துட்டு விஜய் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா நம்ம விஜய் ரொம்பவே டோட்டலாவே வந்து இப்போ என்ன சேஞ்ச் ஆயிடுறாங்க. ஏன்னா மல்லி மேல வந்து இப்போ என்ன எந்த ஒரு தப்புமே இல்லாம இத்தனை நாளா நம்ம அவ்வளோ வந்து இப்போ என்ன மல்லியை கொடைச்சல் கொடுத்துட்டு இருக்கோம். உண்மையிலேயே வந்து இப்போ என்ன மல்லி ரொம்ப கிரேட் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன பல பிரச்சனைகள்ல இருந்து வந்து இப்போ என்ன தாண்டி கடைசியில விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை புரிஞ்சுக்கிட்டு மல்லியை கிட்ட வந்து இப்போ என்ன மன்னிப்பு கேட்டு வந்து இப்போ என்ன ஏத்துக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஏனோ தானோன்னு இருந்துட்டு இருந்தாரு. கொஞ்சமா வந்து இப்போ என்ன சேஞ்ச் ஆயிருக்கிற மாதிரி கொஞ்சம் மல்லிக்கு வந்து இப்போ என்ன தெரிய வந்துச்சு. இப்போ அதே மாதிரி வந்து இப்போ என்ன விஜய் கிட்ட வந்து இப்போ என்ன அரவிந்த் போயிட்டு வந்து சொல்லும்போது விஜய்க்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா இது உங்க வீட்டுல இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவங்க எதுக்காக சென்னைக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்க, ஏன் இங்க தங்கியிருக்காங்க அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஆனா அவர் நினைச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்லியை இங்க உட்கார வச்சு மல்லியை வந்து இப்போ என்ன நம்ம குடும்பத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இப்போ என்ன அவங்க இந்த ஊருக்குள்ள வந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம விஜய் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தான் ஏன் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அதாவது இந்த கல்யாணமே எனக்கு விருப்பம் இல்லாம தான் நடந்துச்சு, இந்த என்னோட கௌரவம் போச்சு, மானம் மரியாதை போச்சு, அப்ப எப்படி வந்து இப்போ என்ன நான் மல்லி கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கேட்டு நம்ம விஜய் சொல்லும்போது தான் இப்போ அரவிந்த் இருந்துட்டு உங்களுக்கே இந்த மாதிரி மானம் அவமானம் அப்படிலாம் தெரிஞ்சா மல்லியோட குடும்பத்துக்கு நடந்ததெல்லாம் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க, அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு செம்ம ஷாக்ல இருக்காங்க. நான் முதல்ல போயிட்டு வந்து இப்போ என்ன மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கிளம்பி வந்து நம்ம மல்லிகிட்ட என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து இப்போ என்ன உன்னை தப்பா நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வந்து இப்போ என்ன இப்போ விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டு கதறி எழுது. இப்போ மல்லி, விஜய், வெண்பா எல்லாருமே ஒன்று சேர்றாங்க. அதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது, அதாவது முதல்ல ஒன்று சேர்றதுக்கு காரணமா இருந்ததும் நம்ம அரவிந்த் தான். இப்போ ஒன்று சேர்றதுக்கு காரணமா இருக்கிறதும் நம்ம அரவிந்த் தான். உண்மையிலேயே இது ரொம்பவே வந்து இப்போ என்ன சந்தோஷமான ஒரு விஷயம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.